வெளியே போக போகிறாரா உள்ளே இருக்க போகிறாரான்னு பெரிய விவாதம் நடந்தது. கடைசியில் கூப்பிட்டு பேசி அவரை சமாதானப்படுத்தி விட்டார்கள். என்ன சமாதானம்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதற்கு எல்லா வேலையிலும் செய்வோம். என்னுடைய செயல்பாடு பாருங்கள், எல்லா பக்கம் நல்லுறவு வைத்திருக்கிற எனக்கு சீட்டா இல்லை நடிகை ராதிகாவுக்கு சீட்டா? திடீரென்று சரத்குமார் மனைவிக்கு சீட்டு கொடுக்குறீங்க. உண்மையிலே சரத்குமார் எங்கே போய் நிற்கணும்? தூத்துக்குடியில் போய் நிற்க சொல்லுங்கள். பட்டியல் எடுத்துகிட்டு போனீங்களே, அந்த பட்டியலை போய் சொல்லுங்க. நான் பார்க்க வேண்டிய வேலை நீங்கள் ஏன் பார்க்குறீங்கன்னு கேட்டார். ஏனென்றால் இதுதான் பிரச்சனை. இந்த விஷயத்தை அலசி ஆராய்வதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு சர்வே எடுத்ததாக தகவல், தனியார் ஏஜென்சி வைத்து. செல்லக்குமார், ஜெயக்குமார், கார்த்தி சிதம்பரம் ஒன்றும் லேஸ்பட்ட ஆட்கள் இல்லை. இந்த 3 பேர் மட்டுமல்ல, இன்னும் 2 பேருக்கு சீட்டு வேண்டாம் என்று அந்த இடத்தில் அதிமுக வேட்பாளர்கள் அல்லது பாஜக வேட்பாளர்கள் யார் வலிமையாக இருக்கிறார்களோ வெற்றி பெறுவார்கள், எங்களை கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது காங்கிரஸ் தலைமையை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது.
பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கமல்ஹாசன் திமுகவோட கூட்டணி ஒப்பந்தம் ஆயிடுச்சு. ஒரு ராஜ்யசபா ஒதுக்கியிருக்கிறாங்க, அவர் பேட்டியெல்லாம் சொல்லிட்டார். ஆனால் மக்களவை வேண்டும்னு கேட்டுட்டு இருந்தார். குறிப்பாக நம்மளே பேசியிருந்தோம், தென் சென்னை தொகுதி அவர் கேட்டுட்ருக்காருன்னு சொல்லி அதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு பரவாயில்லன்னு ராஜ்யசபாவுக்கு போயிட்டாருங்க.
கடைசி நேரம் வரை நீங்கள்லாம் சொன்னது மாதிரி மக்கள் நீதி மையத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி தான் அது. கோயம்புத்தூர் சீட்டு அவர் கேட்பார், அதுக்கு கொடுத்துடலான்ற அளவுகோலில் தான் திமுக இருந்தது. ஒருவேளை அண்ணாமலை கோவையில் போட்டியிட்டால் அதற்கு எதிராக வலிமையான வேட்பாளர் யாராக இருக்கும், அதை கமலை நிறுத்தி வைத்து நம்ம வெற்றி பெற செய்து விடலாம்னு கூட திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், உதயநிதி எல்லாம் முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து கோயம்புத்தூரில் எம்பி தொகுதி 6 தொகுதியிலையும் வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு ஒரு சர்வே எடுத்தாங்க. இந்த சர்வேல கொஞ்சம் சின்ன நெருடல் திமுகவில். திமுகவுக்கு ஒரு வலிமையான வேட்பாளர் கமலை விட வேறு யாருன்னா அதுவும் கம்மி தான். அங்கே பெரிய பிரபலமான வேட்பாளர்களும் இல்லை கோயம்புத்தூரில் திமுகவுக்கு. அது ஒரு பெரிய நெருக்கடி தான். இருந்தாலும் அவர் என்ன டக்குன்னு என்ன பண்ணிட்டார், கோயம்புத்தூர்லேருந்து தென் சென்னை வேண்டும், தென் சென்னை எம்பி ஆக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு அமைச்சர் உதயநிதி மூலமாக நெருக்கடி கொடுத்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் சென்னையில் கூட்டணி கட்சிக்கு இடமே இல்லைன்னு முதலமைச்சர் stalin வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டார். காரணம் வந்து திமுக வந்து கோட்டையாக கருதப்படுகிற சென்னையில் கூட்டணிக்கு யாராவது கொடுத்து ஒருவேளை அந்த எம்பி வெற்றி பெற செய்துவிட்டால் நாளை அந்த பகுதியை நம்ம இழக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு திமுக தலைமை கழக நிர்வாகிகள், சீனியர் அமைச்சர்கள்லாம் சொன்ன உடனே அதை முடிவு மாற்றிக்கிட்டார். அதற்கு பதிலாக ராஜ்யசபா தருகிறோம். அதனால தான் ஒரு 5-6 நாளாக கமல் வருவார், கூட்டம் அவர் கட்சி கூட்டம் நடத்துவார், அதில் ஒரு முடிவு எடுப்பார், வெளியே போக போகிறாரா உள்ளே இருக்க போகிறாருன்னு பெரிய விவாதம் நடந்தது. கடைசியில் கூப்பிட்டு பேசி அவரை சமாதானப்படுத்தி விட்டார்கள். என்ன சமாதானம்னா, தமிழக சட்டமன்றத்தில் மக்கள் நீதி மைய கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் யாருமே இல்லை. எங்கள் கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தை இருக்கிறார்கள், IUML இருக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது. மக்கள் நீதி மைய கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் 5 பேர் 6 பேர் இருந்தால் எனக்கு நல்லது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதற்கு எல்லா வேலையிலும் செய்வோம். இந்த முறை நீ ஒத்துங்க. அடுத்து 2025 ஜூலை மாதம் காலியாகிற ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்றோம். 6 வருஷம் நீங்கள் எம்பியாக இருக்கலாம். ஆனால் உங்கள் கட்சி எம்எல்ஏ 2026 உள்ளே இருப்பாங்க, அதுக்கு நான் உறுதிங்கிறார். அதை கேட்டு சமாதானம் அடைந்த கமல் அதுக்கப்புறம் தான் இறங்கி வந்து இது ஒத்துக்கிட்டார்.
சார், நம்ம எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவில் நேற்றே சொல்லியிருந்தோம், பாஜகவில் நிர்வாகிகள் முன்னாடி ஒரு பட்டியல் போட்டு காண்பித்து விட்டார். டெல்லியில் அவர் கொடுக்க போகிற இன்னொரு பட்டியல் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதில் இந்த மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு வாய்ப்பு அப்படின்றதும் நம்ம பேசியிருந்தது. இன்றைக்கி விருதுநகர் தொகுதி பேராசிரியர் சீனிவாசன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அதுலேயும் ஏதாவது மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள்?
விருதுநகர் தொகுதி தான் வந்து சமத்துவ மக்கள் கட்சி கேட்டு பெற்று விட்டதாகவும், அந்த விருதுநகர் தொகுதியில் சரத்குமாருடைய மனைவி நடிகை ராதிகா நிறுத்தப்படுவார்னு பேசியிருந்தோம். நம்ம தான் முதல்ல லீக் பண்ணோம் அந்த செய்தியை. அதுக்கப்புறம் யூடியூப்லாம் வெளியே வந்தது,
வெளியே வந்து சமூக வலைதள பக்கங்கள்லாமும் எழுத ஆரம்பித்தாங்க.
மாலை பத்திரிகைகளும் வெளியே வந்தது. இதற்கு பிறகு அவர் ரொம்ப அதிர்ச்சி ஆகிவிட்டது. என்ன என்றால், அவர் என்ன சொல்கிறாரு, மதுரையில் கடந்த முறை எனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த திருமங்கலம் தொகுதியை திடீரென்று டாக்டர் சரவணனுக்கு ஒதுக்கப்பட்டது.
அவர் திமுகலேருந்து வந்தவர்,
திமுகவிலிருந்து வெளியேறுகிறார், மறுநாள் சீட்டு கொடுக்கப்படுகிறது,
கொடுக்குற திருப்பி இப்போ அதிமுகவுக்கு போயிட்டார் அவர்.
அதிகமாக போயிட்டார். இந்த நிலைமையில் எனக்கு விருதுநகர் என்று சொல்லி நான் அதுக்கு வேலை பார்த்து கொண்டு 3 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். மைனாரிட்டி மக்களோடு நான் பணியாற்றுகிற காட்சியை பாருங்கள், மசூதிக்கு போய் கொண்டிருக்கிற காட்சியை பாருங்கள் அப்படின்னு வீடியோ வச்சிருக்கார். அங்கே இருக்கிற விருதுநகரில் தொழிலதிபர்கள் என்னுடைய செயல்பாடு பாருங்கள், எல்லா பக்கம் நல்லூர் வைத்திருக்கிற எனக்கு சீட்டா இல்லை நடிகை ராதிகாவுக்கு சீட்டா? என்னை வேண்டும் என்றே அண்ணாமலை அவர்கள் என்னை வந்து வளர விடக்கூடாதுன்னு துடிக்கிறார். எதுக்காக அப்படி ஒத்துக்கணும்? யாருக்காக ஒத்துக்கணும்? இல்லை அண்ணாமலையோ எல் முருகனோ எதற்காக இப்படி ஒரு உறுதி தரணும் அப்படின்னு கேட்குறார். இதெல்லாம் யாருக்கிட்ட கேட்குறாங்க? துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியிடம் கேட்கிறார். நான் 3 ஆண்டு காலமாக விருதுநகர் தொகுதி எனக்கு தான் அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்கேன். கடைசியில் திடுதிப்புன்னு ராதிகா கொண்டு வர, ராதிகாவுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன தொடர்பு? சரத்குமார் என்ன கூட பரவாயில்ல, திடீரென்று சரத்குமார் மனைவிக்கு சீட்டு கொடுக்குறீங்க. உண்மையிலே சரத்குமார் எங்கே போய் நிற்கணும்? தூத்துக்குடியில் போய் நிற்க சொல்லுங்கள். கனிமொழி திமுக வேட்பாளர், அவருக்கு எதிராக என்றால் ஸ்டார் கேண்டிடேட், இவர் நிற்க வச்சு வெற்றி பெற்று வரட்டும், ஏன் என்னோட கனவுல மண்ணள்ளி போடுறேன்னு கேட்டார். அவர் துக்ளக்காசிரியர் குருமூர்த்தியும் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பேசிவிட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதில் சீதாராமன் போர்க்கொடி தூக்கியது மட்டுமல்ல, இந்த விவகாரத்தில் தமிழ்நாட்டில் பல விஐபிகளுக்கு எதிராக அண்ணாமலை ஒரு புதிய வேட்பாளர் நிறுத்தி விடுவார் என்ற பயம் விருதுநகர் தொகுதிக்கு அப்புறம் வருகிறது. ஸோ இப்போ எல்லாரும் தயாராகிட்டாங்க. இந்த 2 நாட்களுக்குள் ஒரு பட்டியல் தயாராகிவிட்டு வெளியே வரும்போது நமக்கு சிக்கல் வந்து விடாது. ஏன்னா சென்னை ஏர்போர்ட்டில் அண்ணாமலை பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாரு, பட்டியல் எடுத்துகிட்டு போனீங்களே அந்த பட்டியலை போய் சொல்லுங்க, நான் பார்க்க வேண்டிய வேலை நீங்கள் ஏன் பார்க்குறீங்கன்னு கேட்டார். ஏனென்றால் இதுதான் பிரச்சனை. என்னென்னா பட்டியலில் யார் யார் பேர் இருக்குன்னு கசிந்து விட்டது. இந்த சிக்கல் அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, அண்ணாமலை யாருக்கு பரிந்துரை செய்கிறார், அண்ணாமலையோட கை ஓங்கி இருக்கிறது, அவர் சொன்னால் சீட்டு தர போகிறாங்க, அதெல்லாம் உண்டு, மறுக்கலை. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் வேலை பார்த்து கொண்டிருக்கிற முன்னணி நிர்வாகிகளுக்கு சீட்டு இல்லை என்றால் என்ன மனது வலிக்கும்? அவர்கள் செய்த செயல்கள் அதுக்கு என்ன பலன்? இதெல்லாம் கேள்வி எழுகிறது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் அண்ணாமலைக்கு ஒரு ஜெர்க் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அண்ணாமலைக்கு ஒரு பின்னடைவு இருந்ததுன்னா, ஏற்கனவே வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருச்சு, இரட்டை இலக்கத்தை தொற்றுரும் அப்படின்னு சொல்லும்போது உட்கட்சிக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருந்ததுன்னா அது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது?
இல்லை, அதுதான் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பாஜகவுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு ஒரு சர்வே எடுத்திருக்கிறதா ஒரு தகவல். ஒரு 2 வாரங்களுக்குள் இவர் சொன்னார்ல 18.5, 20.2, 24 சொல்லியிருக்கார். ஏதோ ஒரு கணக்கு.
அதிமுகவை விட இரண்டாவது இடத்தில் அப்படின்றதும்.
ஆமாம், கூடுதல் வாக்கு சதவீதம் அதிமுகவோட அதிகமாக வரப்போகுதுன்னு சொல்கிறாரு. அப்போ வெறும் பாஜகவுக்கே 18, 20, 22னா கூட்டணி சேர்ந்தால் எத்தனை? அப்போ 28 தொற்றுவாங்க. ஓ, 3லிருந்து 6 இடங்கள் வெற்றி பெற்று விடலாம்லாம் சொல்கிறாங்க பாஜக. இந்த விஷயத்தை அலசி ஆராய்வதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு சர்வே எடுத்ததாக தகவல், தனியார் ஏஜென்சி வைத்து. இதில் உண்மை தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஏன்னா கடைசி நிமிடம் வரை அதிமுக காத்து கிடந்தார்கள், வரல. இந்த பிரச்சனை என்னென்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பாஜகவுக்கு உண்மையிலே 18,000 20,000 வாக்குகள் இருக்கிறதா? 2.5 லட்சம் ஓட்டு போலாவது 2 லட்சம் ஓட்டு. அப்போது 20%னா 18லேருந்து 20% வரணும். இது இருக்குதா? பல தொகுதிகளில் 5,000 6,000 தாண்டவில்லை என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அங்கே வேட்பாளர் பட்டியல் வரும். அண்ணாமலை ரெக்கமெண்ட் பண்ணாலும் அவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணி என்ன கட்டத்தில் இருக்குது சார்? ஏன்னா மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க, இப்போ எஞ்சி இருக்கிறது காங்கிரஸ் மட்டும்தான். இதோடைய பேச்சுவார்த்தை எந்த கட்டத்தில் இருக்குது?
திமுக கூட்டணியில் இன்னும் பாக்கியாக இருப்பது காங்கிரஸ் மட்டும்தான். பேச்சுவார்த்தை இன்னும் ரெண்டாவது கட்டத்திலிருந்து தாண்ட முடியல. டெல்லியிலிருந்து ஒரு தலைவர்கள் வருவாருன்னு சொல்லி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி காத்திருக்கிறது. அநேகமாக முகுல் வாஸ்னிக் வரலாம், மல்லிகார்ஜுன கார்கே கூட வரலான்னு சொல்கிறாங்க. 10ஆம் தேதி, அதாவது நாளை, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து அவங்க அறிவிக்க போவதாக தகவல் நாளை காலை தெரிந்துவிடும். இதற்கு இடையில் இன்னொரு அதிர்ச்சி டெல்லியிலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு சொல்லப்பட்ட தகவல் என்ன, எண்ணிக்கை நீங்கள் கொடுத்து விடுங்கள், நீங்கள் படுற கவலை எங்களுக்கு தெரியுது, திமுக தொண்டன் காங்கிரஸ் வேலை செய்ய மாட்டான்னு சொல்கிறீங்க. இந்த 9 தொகுதியில், அதாவது 8 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த 8 இடங்களில் சில காங்கிரஸ் எம்பிக்களுக்கு திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் வேலை செய்ய மாட்டார்கள், அதனால் தொகுதி நீங்கள் மாற்றுங்க, இல்லை எண்ணிக்கை மாற்றுங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் நம்பரை குறைக்காதீங்க, 9 கொடுத்துருங்க தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரி 1, 9 + 1.
யாருக்கு சீட்டு இல்லை என்பதை நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். நீங்கள் வந்து அதை தயவு செய்து வெளிப்படையாக பேசி எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரகசிய தகவல் என்ன?
காங்கிரஸ் திமுகவுக்கு சொல்லியிருக்கு.
ஆமாம், நீங்கள் முடிவு பண்ணுங்க, தொகுதி நம்பர் முடிவு பண்ணுங்க போதும். வேட்பாளர் நாங்கள் முடிவு பண்ணுறோம். தொகுதி மாறினால் நிச்சயமாக வேட்பாளர் மாறப்போகிறார்கள். உங்கள் திமுக நிர்வாகிகள் எங்களுக்கு வேலை பார்க்கணும், முழு மனதோடு வேலை பார்க்கணும். ப்ளஸ் கூடுதல் பொருளாதார செலவு நீங்கள் தான் ஏற்றாகணும். காங்கிரஸ் சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதனால் இந்த முறை சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரத்திற்கு சீட்டு இல்லை என்று சொல்கிறார்கள். 1. 2, திருவள்ளூர் எம்பி ஜெயக்குமாருக்கும் சீட்டு இல்லை என்கிறார்கள். 2, கிருஷ்ணகிரி எம்பி செல்லக்குமாருக்கும் சீட்டு இருக்காது என்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 எம்பிக்களுக்கு காங்கிரஸில் சீட்டு இல்லை என்ற தகவல் திமுக வட்டாரத்தை எட்டியிருக்கிறது. இது மாறலாம். ஏன்னா அவங்களுடைய வலிமை வேறு. இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட டெல்லியில் போய் அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து சீட்டு வாங்கிக்குவாங்க, பிஃபார்ம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வலிமை படைத்தவர்கள்லாம் எல்லோரும். செல்லக்குமார், ஜெயக்குமார், கார்த்திக் சிதம்பரம் ஒன்றும் லேஸ்பட்ட ஆட்கள் இல்லை. இந்த 3 பேர் மட்டுமல்ல, இன்னும் 2 பேருக்கு சீட்டு வேண்டாம் என்று திமுக தலைமை சொல்லியிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த 8 எம்பிக்களில் 5 எம்பிக்களை நீங்கள் மாற்ற வேண்டும். அப்போ தொகுதி மாற்றணும், நம்பர் கொடுத்துட்றோம். தொகுதி மாறினால், வேட்பாளர்கள் மாறினால்தான் திமுக தொண்டன் காங்கிரஸ் கட்சியினருக்கு வேலை பார்ப்பான். இல்லை இந்த இவங்களுக்கு தான் நாங்கள் சீட்டு தருவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்தில் அதிமுக வேட்பாளர்கள் அல்லது பாஜக வேட்பாளர்கள் யார் வலிமையாக இருக்கிறவர்களோ வெற்றி பெறுவார்கள். எங்களை கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது காங்கிரஸ் தலைமையை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம்.
நன்றிங்க சார்.
நன்றி.